அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியில் ஆர்ப்பாட்டம் நடத்த ட்ரை பண்ண பாஜக நிர்வாகிகள் ஒரு நூறு பேரை போலீஸ் வந்து ரொம்ப குண்டுக்கட்டா நாங்கள் தான் தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி கைது பண்ணியிருக்காங்க. என்னத்துக்காக பாஜக நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டம் நடத்த ட்ரை பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நேத்தி திமுக சார்பில் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது நடந்தது. மத்திய அமைச்சர் dharmenthra pradhan வந்து திமுக எம்பிகளை பார்த்து ரொம்ப அநாகரிகமானவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது நடந்தது. மத்திய அமைச்சர் dharmendra pradhan அவருடைய போட்டோவை வந்து அவ அவமதிப்பு பண்றது, உருவ பொம்மையை எரிக்கிறது, இதை மாதிரி விஷயங்களை பண்ணாங்க. ஸோ அதுல ஒரு பாகமா பொள்ளாச்சியில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எரும மாட்டுல முன்னாடி வந்து dharmendra pradhan அவருடைய போட்டோ வச்சு, amitshah அவர்களுடைய போட்டோ வச்சு அந்த அவமதிப்பு அப்படிங்கிறது நடந்தது. ஸோ அதுக்கு எதிராக பாஜக நிர்வாகிகள் வந்து இன்னைக்கு நாங்க பண்றோம் அந்த ஆர்ப்பாட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்களை வந்து அவமதிக்கிற மாதிரி ரெடி பண்ணி ஸோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து தயாராகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல தான் பாஜக நிர்வாகிகள் எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுல போலீஸ் தரப்புலேருந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் கைது பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, ஆர்ப்பாட்டத்துக்கு பாஜக தரப்புலேருந்து எந்த ஒரு பர்மிஷனும் வாங்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இந்த விஷயத்துல திமுக மேல நிறைய கேள்வி இருக்கு. நேற்று காலையில தான் parliament ல இந்த விஷயம் அப்படிங்கிறது நடக்குது. பட் நேற்று சாயங்காலம் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க திமுகவை சார்ந்தவங்க எல்லாருமே ஆர்ப்பாட்டம், எந்த இடத்த தோணுதோ, மக்கள் கூடுற இடமா இருக்கட்டும், அது நாள் ரோடா இருக்கட்டும், நிறைய கிரௌடு வர ஏரியாவா இருக்கட்டும், எந்த இடத்த வேணாலும் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது நேத்தி திமுகவால நடத்த முடிஞ்சிருக்கு. அது பர்மிஷன் வாங்கினாங்களா இல்ல நம்ம கட்சி தானே நம்ம ஆட்சி தானே நம்ம நடத்திக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில கட்சி நிர்வாகிகள் நடத்தினாங்களா அப்படின்னு தெரியாது. தமிழ்நாடு முழுக்க அவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடந்தது. பட் நேத்தி என்ன பண்ணாங்க, திமுக மத்திய அமைச்சரை அவமதிச்சாங்க. ஸோ அதே சார்பில் தானே நாம வந்து அவமதிக்கிறத சரி அப்படின்னு சொல்ல வர்றது கிடையாது. நேத்தி திமுக செஞ்சதும் தப்பு, இன்னைக்கு பாஜக செய்ய முயற்சி பண்ணதும் தப்பு அப்படின்னு தான் சொல்றோம். பட் நேத்தி அந்த அனுமதி அப்படிங்கிறது திமுக நிர்வாகிகளுக்கு கொடுத்துருக்காங்கல்ல, தமிழ்நாடு முழுக்க மத்திய அமைச்சரை அசிங்கப்படுத்துறதுக்கு இவங்க ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ அதை தானே இன்னைக்கு பாஜக நிர்வாகிகள் வந்து அதே மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் தானே நடத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆர்ப்பாட்டத்துக்கு இந்த திமுக அரசு வந்து இந்த காவல்துறை வந்து அனுமதி கொடுத்தா என்ன? அப்படி பார்த்தோம் அப்படின்னா நேத்தி திமுக நிர்வாகிகள் எல்லாரையுமே கைது பண்ணிருக்கணும்ல. ஏன்னா அதுக்காக தானே எல்லாரும் நேத்தி வந்து இந்த கூட்டம் அப்படிங்கிறத போட்டாங்க. ஸோ திமுகவுக்கு ஒரு சட்டம், பாஜகவுக்கு ஒரு சட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கு. ஸோ இந்தியா முழுக்க பாஜக வந்து ஆட்சியில் இருக்கலாம், பட் தமிழ்நாட்டில் பாஜகவோட நிலைமை என்னவா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இது வந்து பாஜகவுக்கு மட்டும் கிடையாது, திமுகவை எதிர்த்து நிற்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதிமுக உட்பட. அதிமுக வந்து அவங்க ஒரு கூட்டம் போறதுக்கு பர்மிஷன் கேட்டா கூட அது கிடைக்கிறது கிடையாது. இதுக்கு உதாரணம் பார்க்கணும் அப்படின்னா நமக்கு தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல இந்த திமுக என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னு. எல்லா கட்சியுமே, நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக எல்லாருமே வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிறது பொதுவா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு உரிய இடம். அந்த இடத்த நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம், இந்த விஷயத்துல உண்மை வரணும் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம் அப்படின்னு பர்மிஷன் கேட்டாங்க. அப்பயுமே திமுக கொடுக்கல, யாருக்குமே பர்மிஷன் அப்படிங்கிறத கொடுக்காம தான் இருந்தாங்க. பட் அப்பயுமே ஆனா திமுக காரங்க வந்து சில ஆர்ப்பாட்டங்கள்லாம் சைட்ல பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் நேத்தி இவ்வளவு ஆர்ப்பாட்டம் திமுக நடத்த முடியுது. ஆனா பாஜகவால ஒரு சின்ன ஆர்ப்பாட்டத்தை கூட இங்க தமிழ்நாட்டுல பொள்ளாச்சியில நடத்த முடியல. இத மாதிரியான விஷயங்கள்ல வந்து காவல்துறை எந்த அளவுக்கு அரசு சொல்றதை கேட்குது, அரசு வந்து இந்த விஷயத்தை கட்டுப்படுத்துது அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இன்னொரு சம்பவத்தை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி சார்பிலிருந்து caste cesus எடுக்கணும், இங்க பஞ்சமி நிலத்தை வந்து மீட்கணும், நாங்க அதுக்காக ஒரு பேரணி நடத்த போறோம், பொதுக்கூட்டம் நடத்த போறோம் அப்படின்னு போன மாசமே அறிவிச்சிட்டாங்க. தேதியுமே பிப்ரவரி எண்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது நடத்தப்படல, தள்ளி போகுது. என்ன அப்படின்னு இது சம்பந்தமா நம்ம விசாரிக்கிறப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் நாம் தமிழர் வந்து நிறைய பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது அங்கங்க நடத்திட்டு தான் இருக்காங்க. பட் இவங்க இப்போ கேட்ட பர்மிஷன் அப்படிங்கிறது நாங்க பேரணியா நடந்து போயிட்டு, அதுவும் நாம் தமிழர் மட்டும் நடத்தல, நிறைய சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருப்பாங்கல்ல, நாம் தமிழர் கூட சேர்ந்து பயணிக்கிறோம், எங்களுக்கு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய கட்சிகள் இருப்பாங்கல்ல. ஸோ அந்த கட்சிகள்லாம் இந்த பேரணியில கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற அடிப்படையில இது, ஏன்னா caste cesus எடுக்கவே கூடாது அப்படிங்கிறதுல திமுக உறுதியா இருக்கு. ஸோ அதை சார்ந்து இந்த பேரணியும் இந்த பொதுக்கூட்டமும் நடக்க போகுது அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் தேதி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு. பட் அந்த நெருங்கி வர டைம்ல பொதுக்கூட்டம் அந்த டேட் நெருங்கி வர டைம்ல வந்து திடீர்னு அந்த பர்மிஷனை கேன்சல் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதே மாதிரி அந்த பர்மிஷன் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஃபைட் பண்ணி தான் இப்போ மார்ச் பதினாறாம் தேதி நாம் தமிழர் கட்சி வந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர்ல வந்து பேரணியா நடந்து போயிட்டு, அம்பேத்கர் சிலையிலேருந்து பேரணியா நடந்து போயிட்டு caste cesus தமிழ்நாட்டுக்கு வேணும், அதே மாதிரி பஞ்சமி நில மீட்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிறத நடத்துறாங்க. ஸோ ஒரு கட்சி இங்க வந்து ஒரு ஜனநாயக ரீதியா ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும், ஒரு பேரணி நடத்தணும் அப்படின்னாவே அதுக்கு பர்மிஷன் வாங்குறதே எவ்வளவு ஃபைட் பண்ணி வாங்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு பாருங்க. நான் சொல்றது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். இதை மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியில ஒவ்வொரு கூட்டமும், ஏன்னா வாரத்துக்கு ஒரு ஏழு நாள் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு எட்டு கூட்டமாவது நடத்திடுறாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் நடத்துறாங்க. அப்போனா அவங்க வந்து இதை மாதிரி கூட்டங்களுக்கு பர்மிஷன் வாங்குறது எவ்வளவு சவாலா இருக்குமா? தமிழ்நாட்டில் ஒரு திமுக ஆட்சியில ஒரு கட்சி பொதுக்கூட்டம் போடணும் அப்படின்னா எவ்வளவு சவாலா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. ஸ்டேட்ல ஆட்சியில இருக்கக்கூடிய திமுக இந்த அளவுக்கு ரொம்ப அரகண்டா நாங்க தான் இங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா பாஜக கிட்ட பாஜக கிட்ட இருந்து இதுக்கான எதிர்வினை அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா நடந்துட்டு இருக்கிறது தமிழ்நாட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் கிடையாது. dharmendra pradhan இங்க வந்து அவமதிக்கப்படுறார் அப்படின்னா அது நேஷனல் நியூஸ், இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய விஷயம். ஸோ அந்த விஷயத்துல திமுக வந்து இந்த அளவுக்கு நாங்க தான் இங்க, எங்களை மீறி எதுவும் நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறது கண்டிப்பா பிஜேபியோட டெல்லி தலைமை இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா அவங்களை ட்ரிகர் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ அடுத்து என்ன ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு தெரியல. ஆல்ரெடி இடி ரைடு அப்படின்னு சுத்தி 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 வந்துகிட்டே இருக்கு, பார்த்துட்டு இருக்கோம். அந்த விஷயத்துல கூட அண்ணாமலை வந்து இப்போ வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் வந்து டெல்லியில வந்து இந்த லிக்கர் ஸ்கேம் நடந்தது, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கைது செய்யப்பட்டார். அடுத்தது சத்தீஸ்கர்ல பூபேஷ் போயல் அவரை சுத்தி அவருடைய பையனை சுத்தி இடி அப்படிங்கிறது சுத்தி வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி அங்க வந்து லிக்கர் ஸ்கேம் நடந்திருக்கு சத்தீஸ்கர்ல அப்படின்னு இடி அங்க ரைடு போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்து தமிழ்நாடு தான் அப்படிங்கிற மாதிரி டெல்லி, சத்தீஸ்கர், தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா போட்டிருக்காரு. அங்க சத்தீஸ்கர்ல நாலாயிரம் கோடி அப்படின்னா, டெல்லியில நூறு கோடி அப்படின்னா, தமிழ்நாட்டுல பல லட்சம் கோடி டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க அப்பாவும் மகனும் சத்தீஸ்கர்ல இது இதுல இன்வால்வ்டு அப்படின்னா தமிழ்நாட்டுல எத்தனை அப்பா எத்தனை மகன்கள் வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஸோ இப்போ இவங்க அராஜகம் காட்டுறாங்கல்ல தமிழ்நாட்டுல நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு கண்டிப்பா மத்திய அரசுக்கு இருந்து நீங்க தமிழ்நாட்டுல நீங்க தான் அப்படின்னா இந்தியாவிலேயே நாங்க தான் அப்படிங்கிற மாதிரியான எதிர்வினை அப்படிங்கிறது கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். கடைசியா ஒரு விஷயத்தை வந்து இதுல சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு காலையில போட்டிருந்தேன். அதுல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க சில பேர் வந்து. என்ன வீடியோ போட்டிருந்தேன் அப்படின்னா, திமுக சைடில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த ட்ரை பண்ணப்போ தீ பிடிச்சிக்கிட்டு வேட்டி எரிஞ்சு போயிட்டு ஷேட்லாம் எரிஞ்சு போயிட்டு சில பேர் வந்து நல்ல வேளை உயிர் தப்புனாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு கமெண்ட்ல வந்து சில பேர் சொல்லியிருந்த விஷயம் எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்படிலாம் பண்ணாதீங்க, ஏன் அப்படின்னா உங்க கட்சிக்காக உயிர் விட்டவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க, உங்க கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆறு அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் உயிர் விட்டாங்க, மொழிக்காக உயிர் விட்டாங்க, திமுகவுக்காக திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்லாம் உயிர் விட்டாங்க. பட் அவங்களோட குடும்பம் அப்படிங்கிறது இப்ப எந்த நிலையில இருக்கு அப்படின்னு போய் பாருங்க. மற்ற கட்சியெல்லாம் விட்டுருங்க, உங்களுடைய கட்சிக்காக உயிர் விட்ட திமுகவுக்காக உயிர் விட்ட அவங்க எந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதை மாதிரி ஆர்ப்பாட்டத்தில் வந்து ரொம்ப அலட்சியமா அந்த ஃபயரெல்லாம் ஹேண்டில் பண்ணி நீங்க பாதிப்புக்கு உள்ளாகிற அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. ஸோ நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணா கூட தப்பு கிடையாது, ரொம்ப பாதுகாப்பா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திமுக தான் என் உயிருன்னு சொல்லிட்டு உயிரை விட்ட அத்தனை பேர் குடும்பமும் இப்போ நடுரோட்ல நிக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை கமெண்ட்ல பார்த்தேன், ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ச்சே, எதை மாதிரியான ஒரு ஒரு வார்த்தை சொன்னாலும் திரு வார்த்தையா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி இருந்தது. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். அவ்வளோதாங்க. இதை மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.